தமிழீழம் விடுதலை போரில் வென்று ஒரு நாடாக மலரும் போது அங்கு உருவாகும் அரசு பூரணத்துவமான ஒன்றாக அமைய வேண்டும். இதுவே தமிழீழ தேசிய தலைவரின் அவா. இந்த அடிப்படையில் தான் தமிழீழ தேசிய விடுதலை போராட்டத்தை ஒருபுறம் நடாத்திக் கொண்டு தமிழீழ அரசொன்றின் அடிப்படை கட்டுமானங்களை மேற்கொண்டு வருகிறார் தலைவர் பிரபாகரன் அவர்கள். சமூக விடுதலையை நோக்கிய முனைப்பான செயற்திட்டங்களும் பொருண்மைய விடுதலையை நோக்கிய நகர்வுகளும் அரசியல் விடுதலைக்கான அடிப்படைகளும் இந்த ரீதியில்தான் மேற்கொள்ளப்படுகின்றன. இந்த வகையில் உருவானதே தமிழீழத்தின் வங்கியான தமிழீழ வைப்பகம். தமிழீழத்திற்கு உரித்தான சொத்துக்கள் சுழற்சி முறையில் தமிழீழ மக்களுக்கே பயன்பட வேண்டுமென்ற உயரிய நோக்கில் தமிழீழ மக்களின் வாழ்க்கை தரத்தை உயர்த்தும் முகமாக இவ்வை.